நேயர்களுக்கு இப்பொழுது நடந்து கொண்டு சனிப்பெயர்ச்சியினுடைய வக்கர சனி பெயர்ச்சி, அதாவது சனீஸ்வர பகவான் இப்பொழுது கும்பராசிலிருந்து மீனராசியில் ஏப்ரல் மாதம் பெயர்ச்சி ஆகியிருக்கிறார். இந்த பெயர்ச்சியான சனீஸ்வரர் 13/7/2025 முதல் நவம்பர் 28ஆம் தேதி வரை, அதாவது 135 நாட்கள் வக்ரகதியில் மீன ராசியிலேயே சஞ்சரிக்கின்றார். அப்படி இந்த மீன ராசியில் அவர் சஞ்சரிப்பதனால நமக்கு இந்த வக்ர சனியால் 12 ராசிக்கும் என்ன பலன்கள் பரிகாரங்கள் என்பதை நான் வழங்குவதில் மிகவும் பெருமை அடைகின்றேன். எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இப்பொழுது நாம் பலன்களுக்கு செல்வோம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு நம்ம பார்க்கின்ற பொழுது இந்த சனி பெயர்ச்சி என்னவா இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே நீங்கள் அஷ்டம சனியால் ரொம்ப ஒரு அவஸ்தையான நிலைக்கு உருவாக்கி இருக்கிறீர்கள். எட்டில் இருக்கார் அல்லவா, அது கெடுதல் தான். ஆனால் கெட்டவராக வருகின்ற சனீஸ்வரர் மறையும் பொழுது, வக்ரமாகிற பொழுது உங்களுக்கு அந்த கெடுபலன்களை அதிகமாக செய்ய மாட்டார். இது ஒரு முக்கியமான ஒரு நிலையாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அவர் அந்த லக்கணத்துக்கும் அந்த ராசிக்கும் அவர் அசுபர். இப்போ இருக்கிறதும் அசுபஸ்தானம். இந்த வக்கரத்தால் சில சாதக பலன்களை நீங்கள் பெற முடியும். அதாவது கெட்டவர் கெட்டில் கிட்டிடும் யோகங்கிற மாதிரி கெட்ட கிரகமே வக்ரமாகின்ற பொழுது அது எந்த வகையிலாவது உங்களுக்கு ஒரு நன்மையை செய்ய வரும். இப்போ எட்டில் இருக்கக்கூடிய சனீஸ்வரர் என்ன உங்களுக்கு அப்படின்னு நம்ம பார்க்குற போது எந்தெந்த இடங்களுக்கு அவருடைய பார்வைகள் இருக்குது, அதனால் என்ன பலன் என்கிற நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ ரெண்டாம் இடத்துக்கு அவருடைய பார்வை அமைகிறது. அது பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பம், உங்களுடைய படிப்பு, பணம், உங்களுடைய அந்தஸ்து நிலை மற்றும் நீங்கள் நினைக்கக்கூடிய சில விஷயங்களை கையாள்வது, இதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. இப்போ இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கையாளுறீங்கன்னு வைங்க, இதுகளில் கொஞ்சம் குறைபாடுகள் தாமதமாகும், ஆனால் முடிவு நன்மையாக ஆக்கி விடுவார். இப்போ பணம் கேட்குறீங்க, கிடைக்காம கூட போகலாம், எப்படியாவது எந்த ரூபத்தையாவது கொஞ்ச நாளில் கிடைச்சிடாது. இப்போ படிப்பில் சில அரியர்ஸ் இருக்குது, அதை எப்படியா நம்ம முடிச்சிருவோம். குடும்பத்தில் ஏதோ சில குழந்தைகளுக்கோ மனைவிக்கோ நம்ம செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. இப்போ பெண்ணானாலும் ஆண் மூலமாக ஏதாவது நிர்பந்தம் இருக்குது, ஆணாலும் பெண் மூலமாக ஏதாவது நிர்பந்தங்கள் இருக்குது. அந்த நிர்பந்தங்களை எந்த வகையிலாவது நம்ம பூர்த்தி செய்வதற்கான முயற்சி நமக்கு கைகூடும். இதற்கு குடும்பத்தை சேர்ந்த பந்துக்களோ வெளி நபர்களோ நமக்கு எந்த வகையிலாவது துணை இருந்து இதை நடத்தி தருவதற்கான வாய்ப்பை உண்டாக்குவார். அதிலிருந்து எந்த மாற்றமும் இல்லை. அதனால் எதுவும் தாமதமானாலும் முடிவு அவைகள் சாதகமாக அமையும். குடும்பத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். அது நல்லதுக்கென்றே நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்தப்பல வந்து 5ஆம் இடத்துக்கு இவருடைய பார்வை இருக்குது. இந்த 5ஆம் இடங்கிற நமக்கு என்ன அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானங்களுடைய பலன்களை தெரிவிக்கிறது அல்லவா? இப்போ உங்களுடைய குழந்தைகளுக்காக அதிக செலவுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். அந்த செலவு நல்ல செலவு என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு தெய்வீக சக்திகளை கையாளுறான், அதற்கு சரியான பலன் கிடைக்கல. இப்போ இந்த பரிகாரம், தர்மம், ஆலய வழிபாடு, நித்திய பூஜை இவைகளின் மூலமாக நிதர்சனமான நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வருவார் சனீஸ்வரர். அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. பிறப்பிடத்தில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இல்லை உங்களுக்கு யாராவது தர வேண்டிய நிர்பந்தங்கள் இருக்குது, இல்லை அந்த ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நல்ல வாய்ப்பு, விட்டுப்போன முயற்சியை கைக்கொள்வது, இவைகளில் ஏதேனும் ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு தாமதமாகி கைகூட பெறுவீர்கள். உங்கள் பிள்ளைகளுடைய உதவியும் உங்களுக்கு எந்த வகையில் இருக்கும், உங்களாலும் பிள்ளைகளுக்கு பெருமைகளே, நன்மைகளே. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்திற்கு இவருடைய பார்வை இருக்குது. அது வந்து ஜீவன பாவமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ ஜீவன பாவத்தினுடைய பார்வை இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்கிறவர்களுக்குத்தான் சிரமங்கள் இருக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொந்த தொழில் செய்பவர்கள் ரொம்ப கவனமாக செயல்படணும். தன்னுடைய ஆவணங்களை கரெக்டாக முறைப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகாரிகளோ அரசு சார்ந்தவர்களோ தன்னிடம் வேலை பார்க்கக்கூடிய ஆட்களோ இவர்களையெல்லாம் நீங்கள் தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டும். உங்களுடைய கோபதாபங்களை தவிர்த்து குணமோடு நடந்து கொள்ள வேண்டும். பிற நாடு, மொழி, இனம் பேசுபவர்களால் உங்களுக்கு சாதகமே. அது மட்டுமல்ல, புதிதாக தொழில் துவங்க நினைக்கிறவர்கள் இப்போதைக்கு வேண்டாம், அதை நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் அதில் இருக்கக்கூடிய சில சிரமங்களை அறிந்து அதை சரியாக சீர்படுத்தி கொண்டு தக்க வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் முறையான வழிமுறைகளையும் நீங்கள் கையாண்டால், இதற்கு உபாயம் வேறு. இந்த உபாயங்களை கையாண்டால் அஷ்டமச்சனியினுடையால் வரக்கூடிய அந்த கெடுபலன்கள் எல்லாம் அகன்று மாறாக ஒரு நல்ல பலன்களை நீங்கள் எந்த வகையிலும் ஈஸ்வரன் அணுக்கொண்ட சனீஸ்வரரால் நீங்கள் பெற்றிட முடியும். ஆனால் நீங்கள் பார்த்துங்க, தந்தையிடத்திலேயோ உறவினிடத்திலேயோ பெரிய அதிகாரிகளிடத்திலேயோ நீங்கள் பேசுகின்ற பொழுது எதுவும் கவனமாகவும் சரியாக பரிசீலனை செய்தும் தக்க ஒரு சாத்வீகமான முயற்சிகளோடு எதை நீங்கள் ஈடுபட வேண்டும். இது உங்களுக்கு ஒரு வகையில் நல்லது. மற்றபடி கணவன் மனைவியுடைய நல்லிணக்கங்களில் சில சில பிரச்சனைகள் வரும், அற்ப சுகமாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அனுசரித்து போவது உங்கள் நாலு சவற்றுக்குள் தான் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். சரியா? ரைட். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிலைகள் என்ன நமக்குன்னு பார்க்குற போது 10, 48, 73 இந்த எண்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடித்தரும். தெற்கு கிழக்கு இந்த திசையினுடைய உங்களுடைய முயற்சிகள், பயணங்கள், வீடு, வியாபார ஸ்தலங்கள் இவற்றால் உங்களுக்கு நன்மைகளே ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றன. இப்போ நம்ம ஆலய வழிபாடுகள் என்று பார்க்கின்ற பொழுது திருவண்ணாமலை சென்று அண்ணாமலை உண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய அந்த அண்ணாமலை உண்ணாமலை நினைப்பது, முடிந்தால் கிரிவலம் வருவது, இந்த தரிசனம் மிகப்பெரிய ஏற்றது. எண்ணற்ற சித்தர்களும் ஞானிகளும் அதற்குள்ளே இருக்கின்றார்கள். உங்களுடைய எந்த குறைபாடாக இருக்கட்டும், என்னவா வேணாலும் இருக்கட்டும், அஷ்டமச்சனியால் வரும் அத்தனை தீமைகளும் அகன்று அவருடைய அருளால் நீங்கள் நன்மை கிடைக்க முடியும். அதைத்தான் என்ன சொல்லுகின்றார் இடைக்காட்டார்னா, இடைக்காட்டார் அங்கே இருக்கிறார். திருவண்ணாமலையில் அவருடைய கிரிவலவர பாதையில் உள்ள ஜீவசமாதியாக இருக்கிறார். எல்லாம் இருந்தாலும் ஈசன் அருள் இல்லையேல் இல்லாதன்மை என்று எண்ணி பணிவாய். உங்கள்கிட்ட எல்லாம் இருக்கலாம், எல்லாம் இருந்தால் என்ன, ஈசன் அருள் வேணுங்கிறார். அந்த ஈசனுடைய அருளை நீங்கள் பெற்றுவிட்டால் யாராலும் கெடுதலில்லை, நன்மைகளே அமையக்கூடும். அதே சமயத்தில் ஸ்ரீரங்கம் சென்று ரெங்கநாதரை வழிபடுவதும் மற்றும் ஸ்ரீவாஞ்சியம் சென்று, காசிக்கு நிகரான ஒரு அற்புத ஸ்தலம் ஸ்ரீவாஞ்சியம். அங்கே யம தர்மராஜாவும் சித்திரகுப்தனை வணங்கிய பிறகே வாஞ்சிநாதரை வணங்க வேண்டும். அந்த குப்த கங்கையில் நீராடி அந்த ஸ்ரீவாஞ்சியத்தை வழிபட்டு வந்தால் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கின்றன. மற்றும் அஷ்டகம் என்று சொல்லக்கூடிய கணபதியினுடைய அகவல், முருகனுடைய மந்திரங்கள் மற்றும் கோளாறு பதிகம், பாசுரங்கள் இவைகளெல்லாம் படிப்பது, சிவபுராணங்கள் படிப்பது, சிவனுடைய ஆளுகைக்குட்பட்டவைகளை படிப்பது, பெருமாளுடைய ஆளுகைக்குட்பட்ட ஸ்லோகங்களை வழிபாடுகள் செய்வது, இவை அனைத்தும் உங்களுக்கு நன்மையே. சிகப்பு நிற வஸ்துக்கள் கொண்டு தானம் செய்வது அல்லது தீபம் ஏற்றுவது, சுட சுட ஆகாரங்களை படைத்து மற்ற இறைவனுக்கு படைத்து பிறகு உபயோகம் செய்வது, அல்லது இறைவனுடைய தூண்டாமணி விளக்குக்கு எந்த வகையிலாவது நீங்கள் எண்ணெயோ இல்லது அந்த விளக்கோ அவற்றுக்கு பயன்படக்கூடிய வகையில் நெய் எண்ணெய் தீபங்களை ஏற்றி இறைவனை வழிபாடு செய்வது, இவைகளெல்லாம் அஷ்டமச்சனியால் வரும் எந்த கெடுபலங்கும் நீங்கி அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறுவீர் என்று நிதர்சனமான உண்மையாகும்.